ரைட்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ம்
நான் திவ்யா. இன்னைக்கு
அழுகுறா, ஆத்திட்ட பிடுங்குவோம். ஏன் லிதியா குட்டி இங்கே வந்து சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
நல்லா செஞ்சு.
சும்மா சும்மா இருக்கு.
ஆமாம், நேற்று
எனக்கு வருஷத்தில் பாருங்க, ஒரு வருஷத்தில் ஒருக்கா தான் வருஷம் என்ன வருஷத்தில் ஒருக்கா வருகிற சித்திரை வருஷம். அது பாருங்க, நம்முடைய உறவுகளுக்காக மாத்திரம் இல்லாமல் அது இப்படி எல்லாம் சில காரியங்கள் நாங்கள் நடந்துட்டு அண்டு இன்றைக்கு சில மக்கள் மேலே சில பேர் வந்து கோவப்படுகிறார்கள், சில பேர் அந்த இப்படியெல்லாம் அவர்கள் செய்துட்டார்கள் ஒன்று, சில பேர் அவர்கள் எரிச்சப்படுகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிறகுதான்
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னதாவது, இன்றைக்கு நாங்கள் வெளியாலாம் வந்து நிற்கிறோம். என்ன ஆட்டை விட்டு வந்து நிற்கிறோம்.
பலியால் நாங்கள் சாரு மச்சார் விட
ஷேர் மச்சால் விட்டு உங்களுக்கு மச்சாலே ஆ ஷேர் மச்சால் விட்டு வந்திருக்கிறோம்.
நீங்கள் அப்படி தான் சொல்கிறீங்க. ம்
இன்றைக்கு எல்லாருக்குமே அதுக்கு முன்னாடி இன்றைக்கு சித்திரை வருஷம் என்ன புது வருஷம். எல்லாருக்குமே மறுபடியும் எங்களுடைய JSP WATCHING சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்ன
எல்லாருக்கும் சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு இனிய நாளாக இந்த வருடம் நல்லாக அமையணும் என்று நாங்களும் வாழ்த்துகிறோம். என்ன நீங்களும் நல்லா இந்த வருஷத்தோட ஒரு புதிய புதிய எண்ணங்களுக்குள்ளாக வருஷம் பிறந்து சந்தோஷம் மகிழ்ச்சி எண்ணம் கூடிக்கொள்ளட்டும் என்று நாங்களும் வாழ்த்துகிறோம். என்ன ஓகே, அப்போ நாங்கள் இன்றைய நாள் வந்து நார்மலாக இருக்கிறோம்.
ஓ
என்ன இப்போ தெரியும் தானே எங்களுடைய சூழ்நிலைகள்.
நார்மலாக
அப்போ நாங்கள் ஓ இல்லாட்டி நாங்கள் சில நே சில நேரங்களில் வருஷம் என்றால் அப்படி இப்படியெல்லாம் ஓ
அதெல்லாம் தெரியும் எனக்கு. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் சித்திரை வருஷம்னு சொன்னாலே நார்மலாக வந்து நாங்கள் அனுஷியாக்கா விட்ட போவோம். அவள் மதியம் சாப்பாடு கூப்பிடுவா, சாப்பிடுவோம்.
நேற்று தான் சொன்னீங்க உடல்
அப்படியே இல்லை, அதை நான் சொல்லல நேற்று.
நான் வட்டி விட்டேனா
மதியம் வந்து நாங்கள் சாப்பிடுவோம். அப்படியே எங்கே போவோம்? கடற்கரைக்கு போவோம்.
கடற்கரை போவோமோ?
சித்திரை வருஷம் தான் இப்போ உங்கள் தீபாவளிண்டா அனுஷியாக்கா விட்டால் தான் அதை நாங்கள் கொண்டாடுறதுன்னு அப்படியே போய் அந்த நாள் போகிறது.
ம்
இந்த முறை வந்து நாங்கள் ஒரு இடமே போகவில்லை. அப்படியே வீட்டை நின்றுட்டு இங்கே வந்து நாங்கள் வீட்டை இந்த வழிக்கிட்ட ஒரு மூன்று இருக்குமே வெளியால் வந்து நாங்கள்.
வீட்டை நிற்கல, இங்கே வந்து நிற்கிறோமோ? ம்
உண்மைக்குமே இதில் இருக்க நல்லா இருக்குது, நல்ல குளிர்மையாக இருக்குது.
நல்லா இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓ ஒரு லைட்டாக ஒரு காற்றடிக்கிற மாதிரி கிடக்கு.
மூன்று வேம்பு நிற்குது, நாலு வேம்பு
அப்போ ஓகே, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்குது.
வருஷத்தோட கொஞ்சம் நல்லா காற்றடிக்குது.
இனி நொங்கு காலம் என்னங்கோ அங்கே வருங்க ரெண்டு பேனே.
ம்
இனி வந்து நொங்கு காலம். ஒரு வருஷம் நாங்கள் போன வருஷம் எல்லாம் நொங்கு வெட்டி குடிச்சு வீடியோ எல்லாம் போட்டுனாங்க. நொங்கு காலம்.
ஸோ ஓகே, அப்போ நாங்கள் இன்றைய நாளுக்குரிய வீடியோ போக கொண்டமாக நம்முடைய சேனலில் புதுசாக யாராவது இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த நாள் வந்து வேதாகமத்தில் ஒரு வசனத்தை சொ பார்ப்போம்.
சரி, ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
என்ன ஆ அதை நான் படிச்சுட்டு மிச்ச விஷயத்தை அப்புறம் மிச்சத்தை பார்ப்போம். ஏனென்றால் ஏசாயாவில் வந்து நாற்பத்தி ஓராம் அதிகாரம் இதில் ரெண்டு மூணு வசனம். இதில் ஏற்கனவே ஒன்று ரெண்டு பேர் அனுப்பி போட்டு இந்த வசனத்தை கூட கொஞ்சம் படிங்கன்னு சொன்ன வேணும் என்ன. ஆனால் அது ஒரு நல்ல வசனம். என்ன, கடவுள் ஒரு மனுஷனை தெரிந்தெடுத்து எப்படி பாதுகாக்கிறார், எப்படி போஷிக்கிறார், எப்படி தன்னுடைய கரத்துக்குள்ளே வச்சு அதை ஒரு மனுஷனை பாதுகாக்கிறார், அது எல்லா சேவைகளையும் செய்கிறார் என்றதை நாங்கள் இந்த வசனத்தின் மூலமாக சில இதில் காணலாம். என்ன, என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனே, ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி இலச்சை அடைவார்கள். உன்னோடே வழக்காடி உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள். பாருங்க, இதெல்லாம் வந்து நாங்கள் வேதாகமத்தை தொடர்ந்து படித்தால் இப்படியான வசனங்கள் வரைகளை நாங்கள் இன்றைக்கு காணுகிற சூழ்நிலைகளை குறித்து நாம் யோசிக்க தேவையில்லை. நாம் ஆராதிக்கிற தேவன் அவ்வளவு நல்லவர், நல்லவர், அவர் வல்லவர், இரக்கமுள்ளவர், அன்பானவர், உண்மை உள்ளவர். எங்களை நேசிக்கிறவர் வந்து உண்மை உள்ளவர். இந்த வாக்கு தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், அவர் வந்து நிறைவேற்றியே தீருவார். வாக்கு நாங்கள் சும்மா நாங்கள் வசனம் பண்ணுற மாதிரி படிக்கிறோம், இது கடவுள் கொடுத்த பிரமாணம் என்ன, அதை நிறைவேற்றுவார். அவர் அவர் ஒரு வார்த்தை சொன்னார் என்றால் அதை சொல்லி முடிப்பார், சொன்னதை நிறைவேற்றுவார். அப்போ அதை நாங்கள் நம்பணும், அது நம்ப தகுந்தது கடவுள் கொடுத்திருக்கிறார். அப்போ இன்றைய நாள் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த சித்திரை வருஷம் என்றால் இன்றைக்கு நிறைய மக்கள் இன்றைக்கு சில பேர் கூட மேற்காட்சி கட்டத்தில் கூட மேலே நம்முடைய உறவுகள் வருஷம் கொண்டாடுகிற உறவுகள் கூட கேட்டால் சொல்லினும் இன்றைய நாள் நாம் கூட என்ன கொண்டாடலை, உடுப்புகள் எடுக்கலை.
ம்
ஏனென்றால் இப்படி தான் சில இந்த சூழ்நிலைகளுக்காக இப்படி நடந்துட்டு கட்டதால் மேலே அவங்களுக்கு கூட ஒரு சரியான ஒரு மனசோர்வான நிலை இருக்குது என்ன. அப்போ அந்த நிலைமையில அவங்களுடைய மனவேதனைகள் கூட தான் இந்த நாளில் நாங்கள் காணக்கூடிய இருக்கு. இந்த வருஷத்தில் வேறு ஒரு வருஷத்தில் ஒருக்கா தான் வருஷம் என்ன, வருஷத்தில் ஒருக்கா வருகிற சித்திரை வருஷம். அது பாருங்க, நம்முடைய உறவுகளுக்காக மாத்திரம் இல்லாமல் அது எங்கே எங்கே இல்லாமல் நம்ம மேலே தான் ஒரு மனுஷன் வந்து இந்த பூமியில் சம்பாதிக்கிறது வந்து இப்படி இதுதானே என்ன.
கட்டாயம் ஒரு அன்பு, ஒரு உறவுகள்.
எவ்வளோத்த நாங்கள் சொத்து சொத்து பத்தை எவ்வளோத்த சம்பாதிச்சு வச்சாலும் அது நமக்கு ஒரு ஜீவன் இல்லை, அது பெரிய சமாதானம் இல்லை மேலே, அது வந்து நன்மையை தரப்போகிறதே இல்லை. அது தேவை தான் மேலே, சொத்து பத்து எல்லாம் தேவை தான். ஆனால் அதுலேருந்து நமக்கு நல்ல காரியம் சந்தோஷம் வராது. அப்போ இன்றைய நாள் கூட அப்படி நம்மளோட உறவுகள் சிலதுகள் அப்படி கதை கேட்க அது ஒரு பக்கத்தால் எங்களுக்கு ஒரு பக்கத்தால் ஒரு என்ன ஒரு என்ன சொல்கிறது ஓ கஷ்டமான ஒரு கொஞ்சம் ஒரு வேதனை மாதிரி இருக்கும்.
கஷ்டமே.
ஆனாலும் தான் நாங்கள் இதைத்தான் இந்த வசனத்தை வந்து நாங்கள் பொதுவாக படிக்கிறோம். என்ன, நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருடைய பிள்ளைகள், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ நாங்கள் இதில் நாங்கள் நிற்கிறோம். இது இப்படியெல்லாம் சில காரியங்கள் நாங்கள் நடந்துட்டு அண்டு இன்றைக்கு சில மக்கள் மேலே சில பேர் வந்து கோவப்படுகிறார்கள், சில பேர் அந்த இப்படியெல்லாம் அவர்கள் செய்துட்டார்கள் ஒன்று, சில பேர் அவர்கள் எரிச்சப்படுகிறார்கள். மேலே நான் அதைத்தான் நான் உங்களுக்கு அப்படி கோவப்படுகிறார்களுக்கும் இந்த எரிச்சல் படுறார்களுக்கும் நான் சொல்லுவேன், இல்லை வேண்டாம், இதை விட்டு நாங்கள் விலகி நாம் இருக்கிறது வந்து நமக்கு நல்ல மேனண்டைக்க நாங்களும் அவங்கள போல மாறக்கூடாதல்லோ. நாங்கள் அவங்கள அவங்கள சில காரியத்தை இப்படி செய்துட்டாங்களேண்டா நாம் அவங்கள போல மாறிட்டோம்னா அப்புறம் நமக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லை. மற்றது வாக்கு பண்ணினவர் என்ன சொல்கிறார், பழி வாங்குறது வந்து ஒரு என்ன ஒரு கூடாத பழி வாங்குற வேலை வந்து அது நம்முடையது இல்லை. அது வந்து அவர்கள் தாங்கள் செய்தக்கூடிய அந்த வினை வினை சொல்லுவாங்க, இந்த வினை விதைத்தவன் அந்த அறுவடையை பெற்றுக்கொள்வான்ற மாதிரி. அப்போ அதை கடவுள் சொல்கிறார், பழி வாங்குறது வந்து அது அவருடைய வேலை என்ன, அது வந்து அவர் ச அந்த சைட் ஏன்னா அவர் அது வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த மனுஷன் அந்த விதைப்பு மறுப்பு அந்த ஏதோ காரியத்தை அவங்க விதைக்கிறாங்களோ அதுக்குரிய அறுவடை அவங்க அதை பெற்றுக்கொள்கிறார். ஸோ அப்போ அதில் அதை குறித்து கூட நாங்கள் அதை செஞ்சுட்டு நாங்கள் எங்களுடைய மைண்டை நாங்கள் பழுதாக்கி அதனால் எங்களுடைய என்ன எங்களுக்கு இதனால் நம்முடைய நிறைய டிப்ரெஷர் ஆயிரும், வேலை செய்ய முடியாமல் இருக்கும். பிறகு பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சரீர ரீதமான சோர்வுகள் அப்படி இப்படி நிறைய காரியங்கள் வந்து நேரிடும்.
ம்
ஸோ அந்த பகுதியை நாங்கள் மேலே விட்டுட்டு நாங்கள் வந்து நல்ல ஒரு இளைப்பாறுதலோடு இருக்கலாம். ஏனென்றால் இந்த வசனம் அப்படி சொல்லுகிறது, ஏன் வசனம் சொல்லுகிறத சொன்னவர் அவர் பெரியவர், அவர் உண்மை உள்ளவர், மாறாதவர், ஒரு பொழுதும் மாறாதவர், அப்போ நிறைவேற்றாத வல்லவராக இருக்கிறார் என்ற அந்த முழு நிச்சயம் வந்து எங்களுக்கு இருக்கிறது. அப்போ கடைசியாக சொல்லுது வசனம் என்ன, உதய உண்மையில் எரிச்சலாக இருக்கிற யாவரும் வெட்கி இலச்சை அடைவார்கள், உன்னோடைய வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். நமக்கு எதிராக காரியங்களை செய்கிறவர்கள், நமக்கு எதிராக போர் தடுக்கிறவர்கள், நமக்கு எதிராக காரியங்கள் செய்கிறவர்களை குறித்து அதை என்ன சொல்லுகிறோம் அதை நாங்கள் நம்புகிறோம். இது வந்து நாம் யாராவது நமக்கு சீங்கி செய்துட்டாங்கன்னா கூட நாம் அந்த சிந்திக்க போகிறது இல்லை என்ன, அது அவங்களோட சைட் என்ன,
அது அவங்களே அதுக்குரிய இதை பார்த்துக்கொள்ளுவேன் காணுவேன்.
அது அவங்களே பார்த்துக்கொள்வோம். அப்போ நாம் என்ன செய்வோம்னா நாங்கள் பொறுமையோடு இருப்போம். அவர் உண்மை உள்ளவர், அவர் நீதி உள்ளவர், அவர் நல்லவர், நம்முடைய பக்கத்தில் இருக்கிறவர் வந்து நல்லவர், அவர் என்ன அவர் சொன்ன காரியத்தை நாங்கள் நிறைவேற்றுவார், அவர் நிறைவேற்றுவார். அப்போ அதுக்குள்ள நாங்கள் அந்த அந்த சைட்டில் நாங்கள் நிற்போம்.
இதான் இன்றைக்கு காணப்படுகிற சூழ்நிலைகள் பார்க்கும் பொழுதும் மேலே அது என்ன சொல்லுவாங்க, ஒரு சரீர ரீதியாக ஏற்படுகிற ஒரு உணர்வு, என்ன உணர்ச்சி வசப்படுறது. அந்த உணர்ச்சி வசப்படுறது வந்து சாதாரணமாக எல்லா மனுஷருக்கும் தான் இருக்குது. இப்போ நீங்கள் கூட சில பேர் பார்த்துட்டு நினைப்பியல், என்ன அண்ணா என்ன இப்படி இருக்கிறீர்கள், எப்படி செயல்படு, இப்படி கதைக்கிறீர்கள், இப்போ எங்களால் தாங்க முடியாமல் இருக்குன்னு சில பேர் சொல்லலாம். ஆனாலும் என்ன செய்கிறது, கண்ட்ரோல் பண்ணுறார் அவர். பொறுத்துரு பொறுத்துரு, நான் அதை செய்து முடிக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். என்ன அவர் தான் எல்லாவற்றையும் செய்கிறார் என்று வழக்காடுகிறவரும் அவர்தான், எல்லாவற்றையும் செய்கிறவர் அவர் தான். அப்போ நாம் சில காரியத்தில் நாங்கள் பொறுமையாக இருக்கணும். ஆனாலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டிய இப்போ சில காரியத்தை செய்கிறோம், சாப்பிட்றோம், என்ன சாப்பிட்றோம், வேலை செய்கிறோம், ஒரு சமாதானம்.
போகுது
ஓ சமாதானமாக நாங்கள் இருக்கணும். நாம் வந்து சமாதானமாக இருக்கணும். காணப்படுற சூழ்நிலைகளை பார்த்து இது அப்படி நடக்காது இப்படி என்று நம்முடைய சூழ்நிலை அந்த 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 சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பேசக்கூடாது. பேச்சு வந்து என்ன சொல்லுவாங்க, அப்போ நம்ம மேலே வந்து பேசி கொண்டிருக்கிறது என்ன, கடவுளுடைய சாயலாக நாங்கள் எல்லாரும் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். மனுஷர்கள் வந்து கடவுளுடைய சாயலாக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம்டா அவருடைய சாயல் என்ன, பேசி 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 எல்லாவற்றையும் உருவாக்குறது. அவர் எல்லாவற்றையும் வந்து சொல்லி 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 உருவாக்கி போட்டு சொன்னார், இது நல்லது என்று கண்டார். இப்போ நாமளும் வந்து சில காரியங்களை பேசி பேசி தான் உருவாக்குறோம். நம்முடைய வாழ்வில் வந்து பேசி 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 தான் உருவாக்குறோம், அது உருவாகுது. இப்போ அதே போல் நாமளும் பேசுகிற வார்த்தைகள் வந்து அது நல்லதாக இருக்கணும், அது விளைவிக்கிறதா இருக்கணும், அது கட்டுறதா இருக்கணும், சில கட்டுறதுக்கிறத கட்டி இருக்கிறத கட்ட அவிழ்க்கிறதா இருக்கணும் என்றதை கடவுள் விரும்புகிறார். ஸோ அதே போல் நாமளும் அவருடைய பிள்ளைகளாக அப்படி அந்த பகுதியில் நாங்கள் நிற்பமாக இருந்தால் நிச்சயம் முடிவு வந்து எங்களுக்கு அது வெற்றியாக அமையும். பொறுமையாக இருந்தாலும் நமக்கு வெற்றி ஏன்.
கட்டு
ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பின்னேறம் ஒரு டீ ஒன்று குடிக்கிறக்காக இடையில நிப்பாட்டிட்டோம். சார் ஒரு டக்குனு டீயை கொண்டு வந்துட்டா ம்
சரி மச்சா கொண்டு வந்துட்டேன். வந்தால் கவனிப்பு தான், பழத்தை கவனிப்பு. ஆ குடிங்க குடிங்க, சரியா தாகமாக தான் இருக்குது.
சுட சுட குடிக்கும், கொஞ்சம் சுட சுட குடிப்போம்.
ஆனால் இந்த வெக்கு பிளேண்டு குடிக்கக்கூடாது.
இது இப்போ நேரம் கொஞ்சம் பக்கம் இப்போ கொஞ்சம் பின்னேரம் ஆகிட்டு இப்போ நேரம் வந்து ஆறு மணி ஆகுது என்ன.
ஆறு மணி ஆகுது போல இருக்குன்னு.
ம்
இந்த குளிர்காலம் என்ன வெக்க காலத்தில் வந்து கூடுதலாக மதியத்தில் சமைக்காமல் இது குடிக்கலாம்.
இது
என்ன கஞ்சி.
கஞ்சியோ, இது கதை, இது கதை.
ஓ கஞ்சி நல்லா இருக்கும். ஏ
ஆனால் படம் மூடா சொல்லுவோம், கஞ்சியை குடிச்ச வயிறு ஆள் செல்லும் பசிக்குது, கடையில் கொத்தரடி பண்ணிட்டோம்.
சரியா படம் போடாது இந்த கதையை பாருங்க. இது பச்சை பொய்யுங்க. இதெல்லாம் நான் கதைக்கிறேன் வேதிருந்து. அப்புறம் நீங்களும் சொல்லுவீங்க திண்டி பண்டாரம் அப்படி வேணா கொத்துரடியெல்லாம் கேட்குறீல்ல.
என்ன சே அப்போ காலமே பாருங்க உங்கள்கிட்ட நாங்கள் காலமே என்ன சாப்பாடு சொல்லுங்க அப்போ.
இப்போ என்ன விட இவர் தான் அதிகமாக சாப்பிடுவேன். குரக்கன் புட்டும் வாழைப்பழமும் பாலும்
காலமே குறப்பன் முட்டு கால் குறக்கன் முட்டு சாப்பிடல பிடிக்காது.
எனக்கு பிடிக்காது. அது நார்மலாக காலையில் வந்து எனக்கு அப்படியா சாப்பாடு சரி வரும். சொப்டா ஏதாவது சாப்பிட்டாலும் பிஸ்கெட் சாப்பிட்டாலும் பரவாயில்லை.
காலமேல சொப்டா ஏதாவது சாப்பிடணும், ஏதாவது என்ன தோசை இஞ்ச கறியும் இல்லை அப்படி சொப்டை
சாப்பாடு அப்படி இல்லை, சும்மா ஏதாவது பைட்ஸு இல்லை இல்லை எனக்கு அப்படி சொல்கிறேன், இல்லாட்டி பிஸ்கெட்டு மிக்சர் அப்படி ஏதாவது சாப்பிட தான் இருப்பேன்.
இட்டலியும் சாம்பாரும் பயிர் சோப் எவ்வளோ நடக்கிறோம். ஆ
இவருக்கு வந்து அப்படி இல்லை, காலமையில எழும்பின உடனே ஏழு மணிக்கு புட்டியாக கொடுக்கணும் சாப்பாடு.
ஓ நான் வந்து மேலே என்ன சொல்லுவாங்க, அப்போ இரவில் வந்து சாப்பிட்ற லைட் சரியாக. இப்போ நான் அதை சொல்லுவேன், சில சொல்லுவாங்க காலையில் காலையில் நல்ல அரசனை போல், மத்தியானம் ராஜாவை போலையும் சாப்பிடு, இரவில் சும்மா சொல்லுவாங்க என்ன ஒரு நல்ல ஒரு நார்மலாக சாப்பிடணும் லைட்டாக.
கொத்துரட்டி என்ன சாப்பிடுவேன்
அப்போ இரவில் சும்மா லைட்டாக சாப்பிட எனக்கு என்ன செய்வேன்னா காலையில் ரொம்ப பசி வரும் தானே. ஏன்னா இரவு நேரம் வந்து நாங்கள் ரெஸ்ட். அப்போ படுக்க போகிற நேரங்களில் வந்து சில பேருக்கு வந்து நல்லா ரொம்ப போட்டு கட்டிட்டு ஒரு படுத்தா தான் நம்ம சும்மா சத்தம் கேட்டுக்கொண்டு இருக்கும். இந்த அந்த நித்திர நித்திர உள்ள கொரட்டா சத்தம் எல்லாம் கேட்கும்.
கொரட்டை.
சில பேர் அப்படி சொல்லுவேன், நல்லா நித்திர என்ன சாப்பிட்டு படுத்தா தான் நித்திர வருமண்டு சில பேருக்கு. ஆனால் ஒரே உடம்பு வாசியில் பொறுத்த என்ன, நான்லாம் லைட்டாக முந்தைய ஒரு நேரம் அப்படி சாப்பிடாட்டி ஒரு நித்திர அப்படி, இப்போ வந்து லைட்டாக சாப்பிட்டா தான் அது நல்ல இதாக இருக்குமே.
நீங்கள் சாப்பிட்றதே இல்லை உங்களோட கதையை விடுங்க.
ஓ அப்போ அப்படி இல்லை.
லிதியா குட்டியை நாங்கள் இங்கே வீடியோ கூப்பிட லிதியா குட்டி வராமல் நிற்குது. இங்கே வந்தாலே மறந்துடுவா.
வித்யா குடிக்கு இங்கே வந்தால் இப்போ மறந்துடுவா.
ஆத்தி ஏஞ்சலாவையோடான் இருக்கிறது. அப்போ ஆள் வந்து அங்கே நிற்குது, பரவாயில்லை. நாங்கள் உண்மைக்குமே ஒவ்வொரு
நமக்குள்ளாக இருக்கிற விசுவாசத்தை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நீங்களும் இன்றைக்கு நிறைய மக்கள் வந்தபடியான ஒரு சோர்வோடு இருக்க அது எங்களையும் வந்து பலப்படுத்தும். ஏன்னா உண்மையில கட்டாயம் எங்களோட நிறைய உறவுகள் வந்து நிறைய பேர் வந்து பகிர்ந்து கொள்கிறோம். என்ன என்ன நம்முடைய போடுற வசனங்கள் வந்து அது நல்லதாக இருக்கிறது, இன்னும் அது எங்களை பலப்படுத்துகிறது. எங்களுக்கு நல்ல நாங்கள் நல்லதை பேசுவோம், நல்லது நடக்கும் கட்டாயம்.
கூடுதலாக இப்போ இந்த வெக்க காலம்னு சொன்னால் நாங்கள் ஒரு யாழ்ப்பாணம் எல்லாம் போவோம். போனால் எங்களுடைய அலுவல் ஏதாவது பொருள் வாங்க வாங்கிட்டு அப்படியே எங்கே ரியோக்கெல்லாம் போவோம்.
இப்போ என்ன
இப்போயே நாங்கள் போவே இல்லைன்னு சொன்னால் தெரியாது, எல்லா சூழ்நிலையை மாறட்டும் போவோம். ஏன்னா போனால் நாங்கள் ஒரு வீடியோவும் பதிவு செய்வோம். என்ன
போவோம் தான். இப்போ என்ன இப்போ நாள் கிடக்குது. இப்போ தானே சித்திரை மாதம் நாலாம் மாதத்தில் நிற்கிறோம். கால்கள் நேரங்கள் இருக்குது தானே, அதுக்கெல்லாம் போகலாம்.
காலங்கள் நேரங்கள் இருக்குது.
நம்ம நம்ம ஒரு பொழுது நாங்கள் வந்து குறைஞ்சி போக மாட்டோம். என்ன நம்முடைய கடவுள் பெரியவர் நம்ம பாதுகாத்து எங்களை வழி நடத்துவார்.
கட்டு குறைஞ்சி போக மாட்டோம்.
இப்போ நம்ம விசுவாசிக்கிற நாங்கள் ஓ அநித்தியமானவைகள் தான்.
அப்போ காணப்படுகிற சூழ்நிலை எல்லாம் அனித்தியமானது என்ன. ஓகே, இப்போ வந்து லிதியா குட்டியை வந்து கூட்டி எந்தாச்சு. லிதியா குட்டி கூட்டி வந்து லிதியா குட்டி என்ன கூப்பிடத்தான் வந்தவா. ஆனால் இப்போ நான் தூக்கி இருத்திட்டேன் படாரன்ட்டு. அவ அழுகுறா, ஆத்திட்ட விடுங்கோமே. லிதியா குட்டி இங்கே வந்து சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
நல்ல சந்தி.
ஆமாம், நேற்று வீடியோ எடுக்க கதையே வர மாட்டேன்ட்டு தெரியுமா?
சும்மா வீட்டை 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 இருந்து ஆ எடுத்துலாமா?
அடுத்த அடுத்த எடுத்துக்கணும்
ஆ வீட்டை இருந்து வீட்டை இருந்தால் சரி, மற்றது கடையில் போய் நின்றாலும் சரி, கேட்டால் ஒரு ஒரு சந்தோஷமாக ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டேன், வர மாட்டேன்.
சொல்லவே மாட்டேன். நேற்று கடையில் சொல்லவே இல்லை தெரியுமா?
இப்போ இப்போ என்ன இன்னொரு சொல்லுங்க.
சந்தோஷமா இருக்கு இன்றைக்கு.
ஆ நல்ல சந்தோஷம்.
என்ன என்ன சந்தோஷமே?
லைக்க வைக்க லைக்க வைக்க.
ஆ
நல்ல சந்தோஷம்.
நல்ல நல்ல சந்தோஷம்.
சத்தமாக சொல்லணும்.
சரி,
அப்போ நைட்டு கேட்கேன்னு சொல்லல. சந்தோஷம் இல்லையே நைட்டு?
நேற்று கடையில் நின்றா சந்தோஷம் இல்லை என்ன?
நேற்று சந்தோஷம் இல்லை. லிதியாவுக்கு வந்து ஒவ்வொரு நாள் இங்கே வேறு விருப்பம். நேற்று முந்தின நாள் நாங்கள் இங்கே வரைய, நேற்று ஞாயிற்றுக்கிழமை அம்மாவிட்ட போனோம். முந்தின நாள் ஏன் வரையில? முந்தின நாள் இங்கே ஒரு தரம் இல்லை, அப்போ அதில் வரையில.
ம் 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 இது என்ன காலையா?
லிதியா குட்டி இன்றைக்கு கூட்டி இருந்தாச்சு. ஆமாம், வேர்க்க வேர்க்க விளையாடுது புள்ள.
சரியா, ஓகே. அப்போ லிதியா சொல்கிற அந்த சந்தோஷத்தோடு நாங்கள் அப்போ இந்த நாள் கூடிய பதிவுகளை நாங்கள் முடித்து கொள்ள போகிறோம் என்ன?
ஓ சரி, நீங்கள் போங்க. பாருங்க இப்படி ஓடுறான்னு பாருங்க, மழை மண்டு ஓடுறா சு.
ஓகே. அப்போ இந்த நாள் வந்து உங்களுக்கும் ஒரு நல்ல நாள், சந்தோஷமாக அமையணும் என்று சொல்லிக்கொண்டு உங்களை மறுபடியும் நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த வருஷம் இந்த சித்திரை புத்தாண்டு நல்ல ஒரு நல்ல ஒரு வருடமாக அமையணும். நீங்கள் நினைக்கிற காரியத்தை விட நன்மையான காரியங்கள் இன்னும் இன்னும் உங்களோட வாழ்வில் நடக்கணும். இன்னும் உங்களோட கடவுள் உங்களோட இருந்து உங்களை பலப்படுத்தி உங்களோட தேவைகளை சந்தித்து பலவீனங்கள் எல்லாத்தையும் அவர் அகற்றி உங்களுக்கு புதிய பலத்தை தந்து நடத்தணுமென்றதை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். நல்லதே நடக்கும், நல்லதே சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாளில் நாங்கள் முடிவு செய்ய போகிறோம். என்ன, நாங்கள் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம்.
ஓகே,
பாய்.
பாய்.
ரைட்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ம்
நான் திதியா. எனக்கு எனக்கு பாட்டு செஞ்ச எங்களையான் வீட்டு நிற்கிறோம்.
ம் இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்?
எங்க போக்கு?
எங்கே போக போகுது பிள்ளை?
ஆதி வீட்டு.
ஆத்தி விட போக போதா? சரி, இப்போ நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? ஒரு பாட்டு பார்க்க போகிறோம். ஆ பாடுங்க.
நானும் வேலும் உய்யாம நன்றி சொல்லு. உழுக்கடை போல காட்டிய நந்தி என்ன சிறியால சுமினிய நந்தி.
எபினேசர்
என்ன செம்மந்திரி நந்தி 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 இடியா செம்மந்திய நந்தி.
ஒரு ஆவியானவர்.
ஆவியான அன்பனார் ஆவியான இப்பப்ப அப்பனு
ஆ யோனி யோனி மு முதலாவது பாடு. யோனி யோனி. ஆ
யூனி யூனி இத்தப்ப ஈட்டி செவன் ஒன்பது ஓப்பமுன்
டெல்லிங் டெல்லிங் லை.
சொல்லுன்னு பாப்பா ஓப்பமுன் ஆ ஆ ஹே.